ஹலோ காய்ஸ், நான் ஜெயோட மம்மி பேசுகிறேன். நாங்கள் வந்து குரோனிங்கனில் இருக்கிற தமிழ் சங்கத்தோட பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு போயிருந்தோம். அங்கே நடந்த விழாவோட வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. பொங்கல் பொங்குன உடனே எல்லாரும் நான் பொங்கலோ பொங்கல்னு சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். நாங்கள் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, எப்போ இந்த பொங்கல் பொங்கலை பொங்கும் அப்படின்னு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லா பாருங்கள், எல்லா பொங்கல் பொங்கிருச்சு. ஸோ அரிசி எடுத்து எல்லாரும் அந்த சட்டிக்குள்ளே போட்டுட்ருக்காங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாருமே பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கோம். இந்த என் பையன் வந்து இதோட ஃபோட்டோ பூத், இந்த ஃபோட்டோ பூத் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள்லாம் கும்மி டான்ஸ் ஆடிட்டுருக்கோம். எல்லா லேடிஸும் கும்மி டான்ஸ் ஆடிட்டு இருத்த ஆடிட்டுருக்காங்க. நிறைய கல்ச்சுரல்ஸ் நடந்துச்சு. அதில் ஸ்டார்டிங் வந்து பரதநாட்டியம் பண்ணாங்க. அப்புறம் நிறைய பேர் பேசுனாங்க. நிறைய இந்த பெரிய ஆளுங்கெல்லாம் வந்திருந்தாங்க. லீவார்டன்லேருந்து, ஹ்ரோனிங்கன்லேருந்து, வேறு வெளியே நெதர்லாண்ட்ஸில் எந்தெந்த ஊர்லேருந்தோ வந்திருந்தாங்க. நிறைய பேர் மலையாளிஸ், ஹிந்தி பேசுகிறவங்க, அப்புறம் எப்படி சொல்கிறாங்க குஜராத்திஸ், அப்புறம் நேபாளிஸ் எல்லாரும் வந்திருந்தாங்க. எல்லாருமே சந்தோஷமாக கலந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த ஹாலும் வந்து ரொம்ப பெரிய ஹாலாக இருந்துச்சு. இது வந்து என்னோடய பர்ஃபார்மன்ஸ். இது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் சேர்ந்துக்கிட்டு நாங்கள் ஒரு தமிழ் பாட்டுக்கு டான்ஸ் ஆடினோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு நேபாளி, இன்னொருத்தர் வந்து குஜராத்தி, இன்னொருத்தர் வந்து ஸ்ரீலங்கன், அண்ட் நான் வந்து தமிழ். ஸோ நாலு பேரும் வேறு வேறு ஊருக்களானாலும் நாங்கள் இந்த தமிழ் சங்கத்தில் ஒன்றா சேர்ந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு இந்த பர்ஃபார்மன்ஸ். எல்லோரும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் வந்து செமி கிளாசிக்கல் அண்ட் கிளாசிக்கல், அப்புறம் ஃபோக் இதெல்லாம் மிக்ஸ் போட்டு ஒரு பார்ட் செலக்ட் பண்ணி நாங்கள் இதில் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி ஈவெண்ட்டில் நான் ஃபஸ்ட் டைம் டான்ஸ் பண்ணுறேன். நான் ஸ்கூலில், காலேஜில் நிறைய டைம் நான் டான்ஸ் பண்ணியிருக்கேன். பட் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஒரு விழாவில் டான்ஸ் பண்ணுறது. நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். என் ஹஸ்பண்ட் அப்புறம் என்னோடய பையன் ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதனால நான் இந்த டான்ஸை வந்து நல்லபடியாக பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நாங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து எங்களோட டான்ஸ் தான். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது வந்து இது ஃபோக். ஃபஸ்ட்டு வந்து செமி கிளாசிக்கல், இது வந்து ஃபோக் ஜோனு.
ஸோ இந்த ஜானரில் நம்ம எல்லோரும் என்ஜாய் பண்ணோம். என் பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பேருக்கு வந்து தமிழே தெரியாது. ஆனால் அவங்க தமிழ் பாட்டை கற்றுக்கிட்டு லிரிக்ஸை புரிஞ்சுக்கிட்டு என் கூட டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். நான் அதை வந்து இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். ஏன்னா அவங்க ஒருத்தர் வந்து குஜராத்தி, இன்னொருத்தர் வந்து நேபாளி. So really they are enjoying a lot. அதுதான் சொல்ல நான் விருப்பப்படுறேன். இது வந்து நாங்கள் குத்து பாட்டுக்கு டான்ஸ் ஆடினோம். இது வந்து இந்த போக்கிரி பொங்கல் அப்படின்னு. இது எங்களுக்கு வந்து இந்த பாட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ பொங்கல் சம்பந்தமாக இது பொங்கல் விழானால ஏதாவது ஒரு பொங்கலுக்கு பொங்கல் வந்து வர பாட்டுக்கு நாங்கள் டான்ஸ் ஆடணும் அப்படின்னு இந்த டான்ஸ் ஆடிட்டுருக்கோம். இவங்க தான் எங்களோட டான்ஸ் டீச்சர். இவங்க பேர் கஸ்தூரி அப்படின்னு. இவங்க ஒரு இது வச்சுருக்காங்க, ஆன்லைன் சாப்பாடு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த இதோட பேர் வந்துட்டு Sri Lankan delight and Indian and Sri Lankan delight அப்படின்னு. இவங்க பிரியாணி வந்து நெதர்லாண்ட் ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். குரோனிங்கனில் வந்து இவங்க பிரியாணிக்கு அடிமை எல்லாருமே. நாங்கள்லாம் ரொம்ப அடிமையாக இருக்கோம் அவங்களோட பிரியாணிக்கு. சூப்பராக பிரியாணி சமைப்பாங்க. அவங்க பேர் வந்து கஸ்தூரி அப்படின்ட்டு. நீங்கள் ஆன்லைனில் ஃபேஸ்புக்கில் போயிட்டு கூட அவங்க நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அவங்களோட பேஜ் உங்களுக்கு கிடைக்கும். அருமையான சாப்பாடுங்க. With twenty four twenty five விதமான சாப்பாடு அங்கே போட்டாங்க. எனக்கு
Share and subscribe. எந்த channel? Jai Jai Netherlands. Jai Netherlands, like, share and subscribe.